அன்பர்களுக்கு வணக்கம். பெண்ணை வீழ்த்தக்கூடிய ஆயுதம் ஒன்று இந்த உலகில் உள்ளது. அது என்னவென்று பார்க்கலாம் வாங்க. காளியை பார்த்து துர்காசூர் அப்படிங்கிற அரக்கன் தவம் இருக்கிறான். தவத்தின் பலனா காளி அவன் முன் தோன்றி, பக்தனே உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. துர்காசூர் சொல்றான், நான் ஆதிபராசக்தியை கொல்லணும், எனக்கு அந்த வலிமையை தான் அப்படின்னு. காளி தேவி சொல்றாங்க, ஆதிபராசக்தியெல்லாம் கொல்ல முடியாதுப்பா, வேற ஏதாவது வரம் வேணும்னா கேளு தரேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை, எனக்கு இந்த வரம் தான் வேணுங்கிறான். அது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காளி தேவி மறைச்சிடுறாங்க. இப்போ துர்காசூர் தன்னோட கை கழுத்தெல்லாம் வெட்ட பார்க்குறான். கையை வெட்டிட்டான், கழுத்தை வெட்ட வரான். நான் உயிரை மாய்ச்சிக்க போறேன் அப்படின்னு சொல்றான். தான் பக்தன் ஒருவன் உயிர் மாய்த்துக் கொள்வதை விரும்பாத காளி மறுபடியும் தோன்றி, ஓகே உனக்கு ஒரு உபாயம் சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுங்க அப்படிங்கிறான். ஆதிபராசக்தி அப்படி வரும்போது நீ போய் நிராயுத பாணியா நில்லு, எந்த ஆயுதங்களையும் ஏந்தி நிற்காதே. அவ வந்த உடனே அவளை திட்ட ஆரம்பிச்சிரு, கெட்ட வார்த்தைகளால் நிந்தனை செய். அவளுடைய அழகை பற்றி, அறிவை பற்றி, நிர்வாகத்திறனை பற்றி, ஆளுமையை பற்றி கொச்சையாக பேசு. அவள் நிலை குலைந்து போவாள் அப்படிங்கிற ரகசியத்தை காளி தேவி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு அதே மாதிரி துர்காசூர் போய் ஆதிபராசக்தி அப்படி வரும்போது நிற்கிறான், எந்த ஆயுதங்களும் இல்லாம நிற்கிறான். காளி தேவி சொன்ன மாதிரியே ஆதிபராசக்திய திட்ட ஆரம்பிக்கிறான். இதை சற்றும் எதிர்பாராத ஆதிபராசக்தி நிலை குலைந்து தன் சக்தியை இழந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து சிறுமியாக மாறுகிறார். அந்த சமயம் பார்த்து டக்குன்னு தன்னோட ஆயுதத்தை எடுத்து ஆதிபராசக்தியை வீழ்த்த நினைக்கிறான் துர்காசூர். இப்போ எங்கிருந்தோ வந்த சிவபெருமான் ஆதிபராசக்தியை, சக்தியை நீ எல்லாம் வலிமையும் பெற்றவ அப்படின்னு ரியலைஸ் பண்ண வைக்கிறார். The very next moment Adiparasakthi அவனை கில் பண்றாங்க. பெண்கள் அவதூறுக்கு அஞ்சுபவர்கள். அதை அவர்களால் அவ்வளவு எளிதாக கடந்து விடவே முடியாது. இந்த கதையின் மூலம் என்னவென்றால், விமர்சனங்களை எதிர்கொள். நிஜ வாழ்வில் நம் சிவபெருமான்கள் வரப்போவதில்லை. அவர்கள் கிளைண்ட் காலில் பிஸியாக இருப்பர். ஆகவே நீயே சுதாரித்துக்கொள். விமர்சனங்களையும் அவதூறுகளையும் புறம் தள்ள கற்றுக்கொள். உன் சக்தியை இழந்து விடாதே. நன்றி.